இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அரசு அனைத்து துறை அலுவலர்களும் பங்கேற்கும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அனைத்து அரசு அனைத்து துறை அலுவலர்களும் பங்கேற்கும் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் சீனி முகமது முன்னிலை வகித்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சத்தியகிரி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் சோமசுந்தர் மற்றும் ஆசிரியர் சங்க நிர்வாகி ஜேம்ஸ் ராபர்ட் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி எண் 309இன் படி சிபிஎஸ் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய கோரியும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த கோரியும், சிபிஎஸ் திட்டத்தின் ஓய்வு பெற்ற இறந்த ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு பணிக்கொடை வழங்க கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான அனைத்து துறை அரசு ஊழியர்களும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவக்குமார் நன்றியுரை கூறினார். வணக்கம்.
நீதியா? சமூக நீதியா? உடனடியாக, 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 உடனடியாக ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மாண்புமிகு அமைச்சரே, மாண்புமிகு அமைச்சரே, நீதித்துறை அமைச்சரே, நீதித்துறை அமைச்சரே, மத்திய அரசின், மத்திய அரசின், மத்திய அரசின், மத்திய அரசின் என்று சொன்ன அமைச்சரே, என்று சொன்ன அமைச்சரே, அறிக்கை வந்தாச்சு, அறிக்கை வந்தாச்சு, அறிக்கை வந்தாச்சு, அறிக்கை வந்தாச்சு. செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆட்சிக்கு வந்து, ஆட்சிக்கு வந்து, ஆட்சிக்கு வந்து, ஆட்சிக்கு வந்து 3 வருடம் ஆகி போச்சு, 3 வருடம் ஆகி போச்சு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. அரசு ஊழியர்களை, அரசு ஊழியர்களை ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அரசு ஊழியர்களை, அரசு ஊழியர்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வெடிச்சு சத்தா, வெடிச்சு சத்தா, ரெண்டு லட்சம், 2 லட்சம் முழுவதுமாக, மக்களுக்காக, மக்களுக்காக, அல்லும் பகலும், அல்லும் பகலும், அயராது உழைக்கின்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்விற்கு பின்னாலே பட்டை நாமம், பட்டை நாமம், அனுமதியோ, அனுமதியோ, ஒரு போதும் அனுமதியோ, விட மாட்டோம், விட மாட்டோம். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்யும் வரையிலே விட மாட்டோம், விட மாட்டோம். போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. இறுதி வெற்றி.
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை, அரசு ஊழியர் பொதுமக்கள் ஒற்றுமை, அரசு ஊழியர் விவசாயிகள் ஒற்றுமை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.